ஸ்கிரிப்ட் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர், ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் கூட பண்றது ரொம்ப சந்தோஷம். ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்டைலிஷான ஆக்ஷன் த்ரில்லரா இருக்கும் இந்த படம். நான் வந்து ஒரு காலேஜ் பையனா பண்றேன். காலேஜ் உள்ள இருக்கிற ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் நம்ம நிறைய பார்த்திருப்போம் தமிழ் சினிமால. இது வந்து காலேஜுக்கு வெளியில நடக்கிற ஒரு விஷயம், காலேஜ்ல படிச்சுட்டு வெளில நடக்கிற ஒரு விஷயம். பட் ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லரா எழுதியிருக்காரு. டெஃபினட்டா வெற்றியோடைய அசிஸ்டன்ட்ன்ற அந்த ஒரு இது டெஃபினட்டா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் gvprakash சொல்லிட்டாரு. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பெருசாக எனக்கு இல்லை. நான் படம் முடிச்சுட்டு தான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாக நடிக்கிறாரு. இந்த படம் வந்து காலேஜ் படம் தான், பட் ஆனால் காலேஜுக்கு வெளியில தான் எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து வர்ஷா நடிக்கிறாங்க. 96 படத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வந்திருந்தாங்க, வர்ஷா நடிக்கிறாங்க. அப்புறம் முக்கிய ரோலில் வந்து வாகை சந்திரசேகரன் நடிக்கிறாரு. அப்புறம் குணா ஒரு முக்கிய ரோல். மியூசிக் வந்து ஜிவி, எடிட்டர் வந்து இளையராஜா, சினிமாட்டோகிராஃபி வந்து விஷ்ணு ரங்கசாமின்னு ஒரு பையன். அவ்வளோ.
Mister Service Academy skill development technical துறையில் கடந்த 10 வருஷங்களா பண்ணிட்டு இருக்கோம். Mobile, laptop, CCTV diploma courses வந்து எடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட இருக்கிற ஃபேக்கல்டிஸ் எல்லாருமே இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட். அப் டு டேட்டா technology என்ன இருக்கோ அதை வந்து எங்களால் துல்லியமாக சொல்லிக் கொடுக்க முடியுது. இங்க படிக்கிற பசங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர்ஸ்ல வந்து வேலை வாங்கி கொடுக்க முடியும். அது போக MNC companies, அது போக வந்து ஓவர்சீஸ் கம்பெனிஸ்லயும் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 10th 12th படிச்சுட்டு ஃபெயில் ஆனவங்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பசங்களுக்கு இங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றோம். அந்த டிப்ளமோ சர்டிஃபிகேட் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தையே மாத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.